Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெல்லோட ரகங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரே பீரியடில் ஒரே அந்த சீசனில் நட்ட நெற்பயிர், இதுவே ஹைப்ரிட் ரகங்களுக்கும் நம்மளோட நாட்டு ரகங்கள் பற்றியுமே டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளை பொன்னி பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு சின்ன ஒரு செட் தான் நட்டிருக்கோம். அதாவது ஒரு 20 25 சென்ட் 20 சென்ட் இருக்குங்க, அவ்வளோதான் எடுத்துருக்கோம். இது ஏன் இவ்வளோ ரொம்ப கம்மியாக நட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, விதை நெல் வந்து நம்ம நாற்று விட்டு அது ஒரு சில விஷயங்களால் நம்மளால் அது நாற்று வந்து கரெக்டாக இது பண்ண முடியாமல் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு அதில் மிச்சம் இருந்தது அடுத்த விதை நெல்லுக்காக வேணும் அப்படின்றதுக்காக நட்டது தான் இந்த வெள்ளை பொன்னி ரகம். வெள்ளை பொன்னி ரகம் அப்படின்றது ஒரு நாட்டு ரகம் தாங்க. இப்போது இதோட தூர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல தூர் தடிச்சு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தண்டுமே நல்லா குண்டு குண்டு தண்டாக இருக்குது. பயிரோட நீளம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல நீளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஃபுல்லாக நல்லா பூட்டை வாங்க ஆரம்பிக்கலைங்க, ஓரளவுக்கு பூட்டை வந்திருக்கு. இப்போ இந்த இதை வந்து கதிரை பிடிச்சோன்னா நல்லா ஃபுல்லாக சுருட்டி பிடிக்க நல்லா ஒரு இவ்வளோ அளவுக்கு மேலே இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. பயிரோட நீளம் பாருங்கள், நல்லா கிட்டத்தட்ட ஒரு 2.5 to 3 அடி அந்த நீளம் இருக்குது. 3 அடிக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல நீளம் இருக்குது. பயிர் வந்து நாட்டு ரகமில் நல்ல நீளம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது பூட்டை வந்திருக்குங்க. பூட்டை வந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். நார்மலாக இப்போ வந்து பயிர் இருக்குது அப்படின்னா அந்த பயிரிலிருந்து அப்படியே பூட்டை வர்றது கிடையாது. நல்ல ஒரு நீளமாக ஒரு ஸ்ட்ராக் மாதிரி வந்துட்டு அப்படியே பூட்டை வாங்குதுங்க இந்த நம்மளோட நாட்டு நெல் பயிர். இப்போ நம்ம ஒரு 3-4 வருஷமாகவே போட்டது ஃபுல்லாகவே நாட்டு நெல் தாங்க போட்டிருந்தோம். நமக்கு கம்பேர் பண்ணும்போது தெரியும், இதெல்லாம் ஒரு மட்டமாக இருக்குது. நெல் வந்தது பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே ஒரு அடி இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ரேஞ்ச் வந்து ஒரு அடி அந்த ரேஞ்சில் அங்கே இருக்குது. ஆனால் இது வந்து வெள்ளை பொன்னி இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு பெருசாக நோய் தாக்குதல் வந்து ரொம்ப பெருசாக இல்லைங்க. போன வருஷம் நம்ம வந்து நெல்லுக்குன்னு சிரமப்பட்டு பெருசாக எதுவுமே பண்ணலை. ஆனால் அடுத்து ஹைப்ரிட் ரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத அடுத்து பார்ப்போம். ஆல்ரெடி வந்து ஹைப்ரிட் நாட்டு ரகங்கள் வந்து பார்த்து முடிச்சாச்சுங்க. அடுத்து ஹைப்ரிட் ரகங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஹைப்ரிட் ரகத்தில் வந்து நம்மளோட தூர்க்கட்டுற திறன் பார்ப்போங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது நல்லா 2 கை மொத்தம் இருந்துச்சு. ரெண்டு தூர் இருந்தால் தான் ஒரு தூர் கிடைக்கிறோம் அந்த அளவுக்கு. இதோட 2 தூர் தான் அதோட ஒரு தூர் அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. தூர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம அதோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதோட ஹைட் பார்ப்போம். இங்கே பாருங்கள், மொத்தமாகவே ஒரு 2 அடி இவ்வளோ தான் இருக்குது ஹைட்டு. நம்ம அதில் பார்க்கும்போது நல்லா ஹைட் வந்து நல்லா நீளமாக இருந்ததுங்க. அதே மாதிரி பூட்டையுமே வந்து எப்படி வாங்குது அப்படின்னா, அந்த அந்த புல் இது வந்து வைக்கோல் இருக்குது அப்படின்னா அதோட அதுக்குள்ளேயே தான் பூட்டை வாங்குது. ஆனால் நம்மளோட நெல் எப்படி வந்திருந்ததுன்னா, பூட்டை அப்படி இப்போ வைக்கோல் இந்த அளவுக்கு இருந்ததுன்னா இதுலேருந்து ஒரு ஸ்டாக் வந்துட்டு இந்த இடத்துல வந்து வந்திருந்தது. நான் கம்பேரிஷன் மாதிரியே போடுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பூட்டை இருக்குன்னா அப்படியே ஃபுல்லாக பூட்டை அந்த மாதிரி அந்த இதுக்குள்ளேயே பயிர்க்குள்ளேயே பூட்டை அடங்கிடுது. பார்த்தீங்கனாலே தெரியும் பெருசாக வெளியே பெருசாக எதுவுமே வந்த மாதிரி இல்லை, எல்லாமே ஒரே இதில் தான் இருக்குது. அதே மாதிரி நெல்லுமே ஓரளவுக்கு விளைய ஆரம்பிக்கும் போதுமே அப்படியே அவ்வளோதான் போல் பாருங்கள். இதுக்கு மேலே பெருசாக வரல, கொஞ்சம் சிறு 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 நெல்லாக தான் இருக்குது. நம்ம வந்து அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி ஹைட்டு ரொம்ப குட்டையாக இருக்குது. நோய் தாக்குதல் பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டு நெல்லில் நோய் தாக்குதல் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஏன்னா 2 வருஷமாக நம்ம நெல் நடும்போது பெருசாக நோய் தாக்குதலே இல்லை. அந்த நெல்லோட ஒரு மாதிரி நச்சே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பூச்சியோட தாக்குதல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்குது. அந்தளவுக்கு நமக்கு நெல்லங்காட்டுக்கு வந்தாலே ஓ இந்த பிரச்சனையா அந்த பிரச்சனையா அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் இதுதான் இஷ்யூஸ். நான் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அடுத்து முளைப்பு திறன் பார்த்திங்கன்னா இதில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் இதே நெல்லை எடுத்து போட்டோம்னா அந்தளவுக்கு முளைப்பு திறன் இருக்காது அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து திருப்ப மறுபடியும் எங்கே போகணும் அப்படின்னா நம்ம ஆஃபீஸில் போயிட்டு அக்ரி ஆஃபீஸில் போயிட்டு அங்கேருந்து தான் நெல்லை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா முளைப்புத்திறன் வந்து அந்தளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த வருஷத்தோட இந்த நெல்லை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயருமே நம்ம வெள்ளை பொன்னி தான் போட்டிருந்தோம். வெள்ளை பொன்னிலேயே தான் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சோம். நமக்கு வந்து பயிர் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால சரி ஓகே வயல் அடிக்கணும் அப்படின்றனால இது இந்த பயிர் வந்து நம்ம நாற்று வாங்கி நட்டது. அப்படிங்கும்போது வாங்கி நடும்போது சரி என்ன பயிர் இருக்கோ அதுதான் வாங்கிக்க முடியும் அப்படின்றதுனால இந்த பயிர் கிடச்சிது. அதனால் நம்ம இந்த பயிர் இந்த வருஷம் வாங்கியிருந்தோம். வாங்கியாச்சு, நட்டாச்சு, ஈல்டும் வந்துருச்சு ஓரளவுக்கு. இன்னும் ஈல்டு எடுக்க ஆரம்பிக்கல, பார்ப்போம் எப்படி வருது அப்படின்ட்டு.